என்னுடைய பெயர் ஜே ஐயன்துரை. நான் சேலம் மாவட்டம் சங்ககிரி வட்டம் உலக்கச்சநல்லூர் பஞ்சாயத்து தலைவராக இருக்கேன். இப்போ நாங்கள் பதவி ஏற்று ஒரு 5 ஆண்டு காலம் முடிய போகுது. இதுக்கு முன்னாடி நான் டியூஷன் சென்டர் வச்சுருந்தேன் மகுடஞ்சாடி அப்படிங்கிற இடத்துல. என்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு 30,000 பேர் படிச்சிருக்காங்க. 2018இல் என்னுடைய ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 1188 மார்க் வாங்கி மாநில அளவில் 3ஆம் இடம் பிடிச்சாங்க. என்கிட்ட படித்தவங்க நிறைய பேர் இராணுவத்திலிருந்து உலகம் முழுசும் என்னுடைய ஸ்டூடெண்ட் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த பஞ்சாயத்து தலைவர் வாய்ப்பு கிடைச்சிது. இந்த பஞ்சாயத்து தலைவர் வாய்ப்பை வச்சுக்கிட்டு நான் ஏற்கனவே டீச்சராக இருந்ததுனால 10, 12 படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் எல்லாத்துக்குமே அவங்களுக்கான அதாவது படிக்கக்கூடிய தேவையான புத்தகங்கள், பேனா, பென்சில் அந்த மாதிரி எல்லாமே கொண்டு போய் கொடுக்குறோம். வயசானவங்களுக்கு என்னென்ன தேவை அதெல்லாம் செஞ்சு கொடுக்குறோம். எது கூப்பிட்டாலும் அடுத்த செகண்டே போயிடுவோம். நான் வந்து இந்த பஞ்சாயத்து தலைவராகி என்ன சம்பாதிச்சேன் அப்படிங்கிறத விட பொதுமக்களுடைய அன்பை சம்பாதிச்சிருக்கிறேன். இது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். என்னுடைய 1300 பேர் என்னுடைய பஞ்சாயத்தில் இருப்பாங்க. அவங்க அவ்வளோ பேருமே எனக்கு தாயா, தந்தையா, அண்ணனா, தம்பியா, தங்கச்சியா எனக்கு இருக்காங்க. இந்த பிறவியில் இது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். இந்த சமயத்தில் என்னுடைய உலக்கச்சநல்லூர் பஞ்சாயத்து மக்களுக்கு எங்கள் துணைத் தலைவர் ராஜேஷ் அப்படின்னு சொல்லிட்டு அவர்.